பிரீத்தியுடன் வெளியே செல்வதற்கு எப்பொழுதும் சந்தோஷமாக கிளம்பும் சூர்யா இன்று வேண்டா வெறுப்பாக தயாராகிக் கொண்டிருந்தான் முடிந்த அளவுக்கு நேரத்தை எப்படியாவது கடத்திவிட வேண்டும் என்று சூர்யா நினைத்தான் இப்போ அவங்க இங்க வரலன்னு யார் அழுதா இத்தனை வருஷம் நிம்மதியா இருந்த மறுபடியுமா என்று சூர்யா கிளம்பிக் கொண்டே புலம்பிக் கொண்டிருப்பதை பிரீத்தி கவனித்தாள் இட்லியில எத்தனை உளுந்து எத்தனை அரிசி போட்டாங்கன்னு எண்ணியாச்சா சீக்கிரம் சாப்பிடுங்க ஸ்னேகா பிளைட்ல இருந்து லேண்ட் ஆகிறதுக்குள்ள அங்க போகணும் இன்று அவசர அவசரமாக தன்னுடைய ஹேண்ட்பேகை எடுத்துக்கொண்டு காரை நோக்கி நடந்தாள் எனக்கு இப்போ பசியே போயிடுச்சு என்ற சூர்யா சாப்பிட்டும் சாப்பிடாமல் பிரீத்தி பின்னால் ஓடினான் ஸ்னேஹா பிரீத்தியின் உயிர் தோழி ஆனால் பிரீத்தியின் குணங்கள் கொஞ்சம் கூட அவளிடமில்லை சூர்யா பிரீத்தி திருமணத்தை தடுத்து நிறுத்த வனிதா போராடியதை விட தான் இரு மடங்கு போராடினாள் நேகாவால் பல வேதனைகளை சூர்யா மூன்று வருடத்திற்கு முன் அனுபவித்திருக்கிறான் சூர்யாவின் நல்ல நேரம் பிரீத்தியுடன் அவனுக்கு திருமணமான அடுத்த நாளே நேகா படிப்பிற்காக ஃபாரின் செல்ல நேர்ந்தது அவள் ஃபாரின் சென்ற பின்புதான் சூர்யாவிற்கு நிம்மதியாக இருந்தது இனி அவள் திரும்ப வரவே மாட்டாள் என்று கொண்டிருந்த பொழுது இந்த விஷயம் அவனுக்கு தலையில் இடி விழுந்தது போல் இருந்தது கோயம்புத்தூர் ஏர்போர்ட்டிற்கு சென்ற சூர்யாவும் பிரீத்தியும் அரை மணி நேரம் அரைவல் கேட்டில் ஸ்னேகாவிற்காக நின்றிருந்தனர் அப்பொழுது கையில் ஹேண்ட்பேக் கண்ணில் சன்கிளாசஸ் அணிந்து சூட்கேஸை தள்ளிக்கொண்டே அவர்களை நோக்கி ஸ்னேகா நடந்து வந்தாள் பார்ப்பதற்கே பார்பிடால் போல அழகான தோற்றத்துடன் இருந்தால் அரைவேல் கேட் கூட்டமாக இருந்தது இருந்தாலும் அந்த கூட்டத்தில் சினேகா மட்டும் தனியாக தெரிந்தாள் பிரீத்தியும் ஸ்னேகாவும் ஒன்றாக நடந்து சென்றால் ஊட்டியே இவர்களது அழகில் மயங்கி போய்விடும் டார்லிங் எவ்வளவு நாளாச்சு உன்னை பார்த்து எப்படி இருக்க நான் உன்னை ரொம்ப மிஸ் பண்ண என்ற ஸ்னேகா சந்தோஷமாக ஓடி வந்து பிரீத்தியை கட்டிக் கொண்டாள் நானும் உன்னை ரொம்ப மிஸ் பண்ண என பிரீத்தி சினேகாவை பார்த்து சிரித்தாள் அப்படின்னா அவனை விட்டுட்டு ஏன் கூட ஓடி வந்துடு நான் உன நல்லா பாத்துக்கிறேன் உண்மைய சொல்லு உன் ஹஸ்பண்ட விட என்னதான ரொம்ப மிஸ் பண்ண என்று பிரீத்தியின் நெடுப்பை கிள்ளிக்கொண்டே சினேகா கேட்டாள் சினேகா பேசுவதற்கு முன் எதையும் யோசிக்க மாட்டாள் அவள் மனதில் வரும் வார்த்தைகளை அப்படியே வெளியே தெளித்து விடுவாள் ஸ்னேஹாவின் கேள்விக்கு பிரீத்தி பதில் கூற முடியாமல் திணறி கொண்டிருந்தாள் ஆல்ரைட் ஆல்ரைட் மூஞ்சிய பாரு என் கூட ஓடி வர சொல்லி இனிமே கேட்க மாட்டேன் போதுமா என்று சத்தமாக சிரித்துக்கொண்டே சினேகா பேசினாள் நான் ஊருக்கு போனதுக்கு அப்புறம் பெரிய அளவுல ஃபேமஸ் ஆயிருக்க நீதான் குரூப் டூரிசம் கவனிக்க போறதா சொன்னாங்க உன்னை நினைச்ச எனக்கு பெருமையா இருக்கு என்று மறுபடியும் பிரீத்தியை கட்டி கொண்டால் இதுக்கெல்லாம் முக்கியமான காரணம் சூர்யாதான் சூர்யா இல்லனா என்னால எதுவுமே செஞ்சிருக்க முடியாது என்று சூர்யாவை கட்டி கொண்டால் பிரீத்தி என்ன சூர்யாவா இது என்ன புது பிராங்கா மாசம் மாசம் செலவு பண்றதுக்கு உங்க அப்பா தான் கை நீட்டி சம்பளம் வாங்குவான் இவனுக்கும் அந்த ஆர்எஸ்பி குரூப்புக்கு ஏதாவது சம்பந்தம் இருக்குமா சும்மா காமெடி பண்ணாத என்று ஸ்னேஹா சந்தேகமாக கேட்டாள் பின் ஸ்னேஹாவை பார்த்த பிரீத்தி உனக்கு சந்தேகம் இருந்தால் நீயே சூர்யாவிடம் கேள் என்றாள் சூர்யா பேசுவதற்கு வாயை திறக்க அவனை பேச விடாமல் ஸ்னேகா முந்திக் கொண்டாள் சோ இதுதான் சூர்யாவா நீ சொல்லலனா நான் உன்னோட டிரைவர்னு நினைச்சிருப்பேன் இதை கேட்ட சூர்யா எதையும் பேச முடியவில்லை வேண்டுமென்றே சினேகா இதையெல்லாம் செய்கிறாள் என்று புரிந்து கொண்டான் பிரீத்தியும் ஸ்னேஹா இவ்வாறு பேசியதின் அர்த்தத்தை புரிந்து கொண்டாள் உடனே ஸ்னேஹா அவனுக்கு பசிக்குதுன்னு சொன்னதான ஃபர்ஸ்ட் போய் சாப்பிடலாம் அப்புறம் மற்ற விஷயத்தெல்லாம் பார்க்கலாம் என்று பிரீத்தி சினேகாவை பார்த்து கூறினாள் சாப்பாடு என்று கூறியவுடன் சினேகாவின் முகம் முழுக்க மலர்ந்தது என் செல்ல குட்டி எனக்கு என்ன வேணும்னு எப்பவுமே கரெக்டா தெரிஞ்சு வச்சிருக்க ஃபாரின்ல சாப்பிட்டு நாக்கெல்லாம் செத்து போச்சு எப்படா நம்ம ஊரு சாப்பாட சாப்பிடலான்னு நினைச்சிட்டு இருந்தேன் கேட்டுட்ட வா சீக்கிரம் போலாம் என்று பிரீத்தியின் கையை பிடித்துக்கொண்டு கொண்டு அங்கிருந்து நடந்தால் பின் சூர்யாவை பார்த்து என்ன மசமசன்னு அங்கேயே நின்னுட்டு இருக்க லக்கேஜ் எல்லாம் யார் தூக்கிட்டு வருவா என்று ஸ்டைலாக தன் முடியை பின்னால் தள்ளிவிட்டு அங்கிருந்து வேகமாக நகர்ந்தால் ஸ்னேகா சூர்யா அவர்கள் பின்னால் பத்து அடி தூரம் தள்ளியே நடந்து வந்தான் சிரித்து பேசிக்கொண்டே வந்த ஸ்னேகா சட்டென்று பிரீத்தி உனக்கு சூர்யாவை பிடிக்கலன்னு எனக்கு தெரியும் எவ்வளவு சீக்கிரம் அவனை விட்டுட்டு வரியோ அவ்வளோ சீக்கிரம் உனக்கு நல்லது நான் படிக்கும் போது அவங்க எல்லாருமே பேக்ரவுண்ட் தான் அதுல ஒருத்தவங்களை நான் உனக்கு இன்ட்ரோ பண்றேன் இந்த ஒன்னுத்துக்கும் உதவாத சூர்யாவை விட அவங்க நூறு மடங்கு உனக்கு பெஸ்டா இருப்பாங்க என்று பிரீத்தியின் கையை பிடித்துக் கொண்டு பேசினாள் சட்டென்று அவள் கையை விலக்கிவிட்ட விட்ட பிரீத்தி என்ன நடந்தாலும் நான் சூர்யாவை விட்டு போறதா இல்லை என்று கூறிவிட்டு வேகமாக நடந்தாள் பிரீத்தி என்னதான் கூறினாலும் ஸ்னேஹா அவளை விடுவதாக இல்லை ஸ்னேஹா பிளீஸ் போது நிறுத்து உன்ன பொறுத்த வரைக்கும் சூர்யா உன்னத்துக்கும் உதவாதவன் ஆனா சூர்யா இல்லனா இந்த நிலைமைக்கு நான் வந்திருக்கவே முடியாது இனிமே இத பத்தி பேசுறதை விற்று என்று பிரீத்தி ஆவேசமாக பேசினாள் பிரீத்தி இவ்வளவு உணர்ச்சி வசப்பட்டு பேசியதை அவள் பார்த்ததே இல்லை அதனால்தான் பேச வந்த அடுத்த வார்த்தையை அப்படியே முடுங்கினாள் ஏர்போர்ட்டை விட்டு வெளியே வந்த மூவரும் காரில் ஏறி அமர்ந்தனர் அப்பொழுது டிரைவர் சீட்டில் அமர்ந்திருந்த சூர்யாவை பார்த்தால் ஸ்னேகா சூர்யாவும் ஸ்னேகாவை பார்த்தும் பார்க்காதது போல அவனுடைய தலையை திருப்பிக் கொண்டான் வண்டி நேராக கோயம்புத்தூரில் இருக்கும் பேமஸான பரம்பரை ரெஸ்டாரண்டிற்கு முன் வந்து நின்றது பிரீத்தியும் ஸ்னேகாவும் கையை கோர்த்து கொண்டு முன்னே செல்ல சூர்யா அவர்களை பின்தொடர்ந்து இரண்டு அடி தள்ளியே நடந்து வந்தான் ஹோட்டல் இன்டீரியர் பாரம்பரிய முறைப்படி அழகாக செதுக்கப்பட்டிருந்தது விலைக்கு ஏற்றாற் போல் அமர்வதற்கான இடம் ஆங்காங்கே தனியாக ஒதுக்கப்பட்டிருந்தது கிளாஸ் ஏ கிளாஸ் பி கிளாஸ் சி என்று மூன்று வகையான கேபின் பிரிக்கப்பட்டிருந்தது கிளாஸ் ஏ கேபின் பிரைவேட் கேபின் அங்கே அமர்வதற்கு முன்பே புக் செய்திருக்க வேண்டும் இந்தியா வந்த செய்தி அறிந்ததுமே ப்ரீத்தி ஏ கிளாஸ் கேபின் அவசர அவசரமாக காலையிலேயே புக் செய்திருந்தால் நல்லா பார்த்து சொல்லுங்க மார்னிங் சிக்ஸ் ஓ கிளாக்குக்கு ப்ரீதி பேர்ல புக் ஆகியிருக்கும் என பிரீத்தி கேட்க ரிசப்ஷனில் இருந்தவர்கள் பத்து நிமிடத்திற்கு மேல் புக் செய்த ரெஜிஸ்டரை திருப்பி பார்த்து கொண்டே இருந்தார்கள் அப்பொழுது அங்கு அதே ரெஸ்டாரெண்டில் வேலை பார்க்கும் ஒருத்தர் வந்தார் வெரி சாரி மேம் நான் தான் இந்த ஹோட்டலோட மேனேஜர் ப்ரீ பேமெண்ட் நீங்க பண்ணாததுனால அர்ஜென்டா வேற ஒருத்தர் புக் பண்ணணும்னு சொல்லும்போது போது நாங்க அதை மாத்தி கொடுக்கற மாதிரி ஆயிடுச்சு ரொம்ப சாரி மேடம் என்று பிரீத்தியுடன் பணிவான குரலில் மன்னிப்பு கேட்டார் நாங்க புக் பண்ணமா இல்லையா கிளாஸ் ஏ கிடைக்கலனா அடுத்து கிளாஸ் பி மாத்தி தரது உங்களோட பொறுப்பு தானே அதுவும் இல்லனா எப்படி என்று ஸ்னேகா கத்த அந்த இடத்தில் லேசாக கூட்டம் கூட ஆரம்பித்தது இப்பொழுதுதான் எந்த பிரச்சனையும் இல்லாமல் நிம்மதியாக போய்க் கொண்டிருக்கிறது கோஸ்து சர்வெண்டை பற்றியும் எந்த ஒரு தகவலும் இல்லை இச்சமயத்தில் இப்படி ஒரு கூட்டத்தை கூட்டி தானாகவே வம்பில் மாட்டிக்கொள்ள கூடாது என்று நினைத்த சூர்யா வேறொரு ஹோட்டலுக்கு செல்லலாம் என்று பிரீத்தியை அழைத்து வெளியே செல்ல முயன்றான் அங்கிருந்து பாதி தூரம் சென்ற பிரீத்தியையும் சூர்யாவையும் பார்த்தால் சினேகா அந்த ரெஸ்டாரண்டின் மேனேஜரிடம் சண்டை போடுவதை அப்படியே நிறுத்திவிட்டு வேகமாக அவர்கள் பின்னால் ஓடினாள் அப்பொழுது அவள் எதிரே வந்த ஒருவரை கவனிக்காமல் அவர் நெஞ்சில் முட்டி மோதி நின்றாள் தன் தலையை தேய்த்து கொண்டே தன் முன்னே இருந்த நபரை நிமிர்ந்து பார்த்த ஸ்னேகாவுக்கு சந்தோஷமாக இருந்தது அந்த ரெஸ்டாரண்டில் சுற்றி இருந்த அனைவரும் ஸ்னேகா இருந்த நபரை பார்த்து நடுங்க ஆரம்பித்தனர்